அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரே ஒரு எலுமிச்சையை வைத்து விரும்பக்கூடிய ஆண் எவராக இருந்தாலும் அவரை வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் விரும்பக்கூடிய ஆண் உங்களுடைய உறவினராக இருந்தாலோ, கணவராக இருந்தாலோ, அல்லது நீங்கள் காதலிக்கக்கூடிய ஆணாக இருந்தாலோ, உங்களை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் மனதை காயப்படுத்திவிட்டு உங்களை விட்டு விலகி இருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களை வெகு சீக்கிரமாக உங்களுக்கு வசியமாகி மீண்டும் உங்களிடம் வந்து சேர செய்யக்கூடிய ஆண் வசியம் பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இந்த ஆண் வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் சம்பந்தப்பட்ட நபரினுடைய ஃபோட்டோ, பெயர், இந்த விவரங்களை ஒரு வெள்ளைத்தாளில் வைத்து அதில் எந்த விதமான பங்கமும் இல்லாத சற்றே பெரிய அளவிலான ஒரு எலுமிச்சை கனியை வைத்து அவருடைய பெயரை 108 முறை சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் இந்த எலுமிச்சை கனியில் சிறிதளவு குங்குமத்தை எடுத்து போட வேண்டும். அவ்வாறு போடப்பட்ட அந்த குங்குமமானது எலுமிச்சை கனியை சுற்றி சிதறியிருக்கும். அப்படி சிதறியிருக்கக்கூடிய அந்த குங்குமத்திற்கு நடுவில் இருக்கும் எலுமிச்சையை எடுத்துவிட்டு நடுவில் இருக்கக்கூடிய பள்ளம் போன்ற இடத்தில் அந்த நபரினுடைய ஃபோட்டோவை வைத்து மீண்டும் அதன் மீது எலுமிச்சை கனியை வைக்க வேண்டும். எலுமிச்சை கனியை வைத்துவிட்டு எலுமிச்சை வைத்த பள்ளத்தில் அந்த நபரினுடைய ஃபோட்டோவை வைத்து அதன் மீது அந்த நபரினுடைய பெயர் மற்றும் உங்களுடைய பெயரினை சிவப்பு நிற பேனாவினால் எலுமிச்சை கனியில் எழுதி அந்த கனியை ஃபோட்டோவின் மீது வைக்க வேண்டும். அவ்வாறு வைத்த பிறகு அந்த கனியின் மீது சற்றே பெரிய அளவிலான கற்பூரத்தை வைத்து நீங்கள் கிழக்கு முகமாக நின்று கொண்டு அந்த கற்பூரத்தை ஏற்ற வேண்டும். அந்த கற்பூரத்தை ஏற்றி முடித்த பிறகு அந்த கற்பூரம் எரிய ஆரம்பித்த நேரத்திலிருந்து முழுவதுமாக எரிந்து முடியும் வரை உங்கள் இருவருடைய பெயரையும் சேர்த்து சொல்லி வசி வசி என்று சொல்லி கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் கற்பூரம் எரிய ஆரம்பித்ததிலிருந்து அணைந்து முடியும் வரை சொல்லிவிட்டால் போதும். ஒரே ஒரு முறை சொன்னால் போதும். உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஆண் யாராக இருந்தாலும், உறவினராக இருந்தாலும், கணவராக இருந்தாலும், நீங்கள் காதலிக்கக்கூடிய ஆண் நண்பராக இருந்தாலும், அவர்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனை செய்துவிட்டு உங்களிடமிருந்து பிரிந்து சென்றிருந்தாலும் நீங்கள் இந்த வசிய முறை செய்த பிறகு வெகு சீக்கிரமாக உங்களிடம் வந்து சேர்வார்கள்.
இதை செய்யக்கூடியவர்கள் முழு நம்பிக்கையுடனும் உண்மையான அன்புடனும் செய்யும் பொழுது வெகு சீக்கிரமாக வந்து சேர்வார்கள். இது ஒரு எளிய வசிய முறை. இது சமீபத்தில் பிரிந்து சென்ற நபர்களுக்கு செய்யும் பொழுது வெகு சீக்கிரமாக பலனை தரும். வெகு காலத்திற்கு முன்பே பிரிந்து சென்றவர்கள், குறிப்பாக 1 மாதம், 2 மாதம், 1 வருடம் இதுபோன்று அதிக நாட்களுக்கு முன்பாக பிரிந்து சென்றவர்களுக்கு வேறு சில உக்கிரமான வசிய பூஜைகள் செய்ய வேண்டியிருக்கும். உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய ஆணை வசியம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த ஒரு எலுமிச்சை கனியிலேயே கிடைப்பதாக இருந்தால் இதை நீங்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். அல்லது உங்களுக்கு ஆண் வசியத்திற்கான உதவிகள் தேவைப்பட்டால், உங்கள் மனதுக்கு மிகவும் பிடித்தவர்கள் உங்களை விட்டு போவது உங்களுக்கு பிடிக்கவில்லை, மீண்டும் அவர்கள் உங்களுடன் இருக்க வேண்டும் என்று நீங்கள் மனதளவில் விரும்பினால், உங்களுக்கு எமது உதவிகள் தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.